இது வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோன்னா இந்த மாதிரி டுவானோ சிஸ்டமில் கிடச்ச ஸ்கில் மூலியமாக சலூமின் அடித்து பறக்க விட்றான். ஆனால் பார்த்து எரின் ஷாக்லேயே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்து மெடிக்கல் டீச்சரை கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு இருக்க. ஆனால் டுவான் அதெல்லாம் கண்டுக்காம தலையில் அடிபட்டு என் மண்டைக்கிட்ட குழம்பி போயிடுச்சா, நான் இறந்து போனேன், அதுக்கப்புறம் திரும்பியும் பாஸ்ட்டுக்கே வந்துட்டேன், இது கூடவே எனக்கு சிஸ்டம் வேறு கிடச்சிருக்கு, அந்த சிஸ்டமில் கிடச்ச ஸ்கில் மூலியமாக இப்போ இந்த சலூமினே அடித்து நான் பறக்க விட்டுருக்கேன். இப்போ என்னோட உள்ளூர் வேறு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கு, என்னோட வாழ்க்கை வந்து நான் படித்த கேம் ஃபேண்டசி நாவல் மாதிரியே இருக்குன்னு. அது நார்மல் கேம் செட்டிங் மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ப்ரொட்டகனிஸ்ட் வந்து ஒரு ஒரு மான்ஸ்டராக தோக்கடிப்பான், தோக்கடிச்சு பவர்ஃபுல்லாக மாறுவான். ஆனால் நான் எல்லாரும் மாதிரியும் இல்லாமல் எனக்கு சிஸ்டம் கிடச்ச அடுத்த நிமிஷமே நான் பவர்ஃபுல்லாக மாறிட்டேன். இந்த மாதிரி அவன் ஸ்டேட்ஸை பார்த்து அவன் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். அடுத்த நிமிஷமும் சீல்டு கேம் ஷட்டில் எஃபெக்ட் வந்து இப்போ அப்ளை பண்ணப்படுது. என்னது இன்னுமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்க இவ்வளோ நேரம் ப்ளூ கலர் இந்த ஸ்கினும் ரெட் கலர் மாறிட்டு உங்களோட பவர் எல்லாமே இப்போ சீல் பண்ணப்படுது. உங்களோட ஸ்டேட்ஸ் எல்லாமே 100லேருந்து 1க்கு வந்துடுச்சு. உங்களோட ஹெச்பி குறையுது, எல்லா ஆக்டிவான ஸ்கில்லும் இப்போ உங்கள்கிட்ட இல்லை. அதே மாதிரி பாசிவ் ஸ்கில்லும் உங்களோட எம்பி குறையுது. என்னது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க உன்னோட கரண்ட் ஸ்டேட்ஸை பார்த்தா ஷீல்டு ஸ்டேட்ஸ்னு சொல்லிட்டு பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. அதை பார்த்துட்டு கத்திட்டு இருக்கான், இது ஃபைனல் கிளாஸ்ன்னு சொன்னீங்களேடா, அப்போ எதுக்குடா என்னை வீக்காக மாற்றிட்டு இருக்கீங்க, இது நீங்கள் முன்னாடியே பண்ண போறீங்கன்னா எதுக்கு என்னோட ஸ்டேட்ஸை ஃபஸ்ட்டு அதிகமாக்குனீங்க அப்படின்னு கண்ணா பின்னான்னு கத்திட்டு இருக்க. அதுலேயோ உங்கள் கோவத்தை நீங்கள் வெற்றி கேட்கமா வெளியே காமிச்சிருக்கீங்க, மான்சர் சல்வுமினை தோக்கடிச்சிட்டிங்க, இதுக்கான ரிவார்டாக உங்களுக்கு கோல்டன் கீ கொடுக்குறோம் அப்படின்னு அந்த சிஸ்டம் சொல்ல நம்ம தலைவனுக்கோ இந்த சிஸ்டம் அக்செப்ட் பண்ணால அந்த ஞாபகத்தை யோசனை பண்ணிட்டு இருக்க அவன் பக்கத்துலேயே அந்த கோல்டன் கீ வந்துடுது. அப்புறம் அந்த டீச்சரும் வந்து சண்டையெல்லாம் முடிச்சு வைக்க நம்ம ஹீரோ வெளியே போயிட்டு இருக்க அவனை பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம், ஏய் டோனோட மூஞ்ச பார்த்தீங்களா எப்படி அடிபட்டிருக்குன்னு, எனக்கு தெரிஞ்சு சலுமின் துவானை செம்மையா வெளுத்திருப்பான் போல, அது இல்லாமல் ஸ்கூல் பெஞ்செல்லாம் உடஞ்சி போச்சான் இந்த வாட்டி. ஆனால் சலுமினை பார்த்தேன், அவனும் வீட்டுக்கு போகிற வழி ஃபுல்லாக அசிங்கமாக திட்டிட்டோ சாப்பிட்டுட்டோ போயிட்டு இருந்தான். ஒரு வேளை டுவானை போட்டு அடிச்சு அடின்னு அடித்தாலும் அவனோட கோவெல்லாம் போயிருக்காது போல, அதான் அப்படி பண்ணியிருப்பான். இவ்வளவு ஏன் நம்மளோட மெடிக்கல் டீச்சரே அசிங்கமாக திட்டினான், எதுக்குடா ஃபைட்டை நிப்பாட்டிங்கன்னு. அப்படியா, எந்த காரணத்துக்காகன்னு தெரியல, ஏன்னா எல்லாம் சாப்பிட்றதுக்காக லஞ்சுக்கு போயிட்டோமா, ஸோ யாரும் பார்க்கல. ஸோ அவன் ஒரு ரூமர்ஸாக கிளப்பி விட்ருக்கான். நான் மட்டும் பார்த்துருந்தேன், கண்டிப்பாக அதை ரெக்கார்ட் பண்ணி நான் மெட்டா டியூப்பில் போட்டிருப்பேன், செம்ம ஃபன்னாக இருந்திருக்கும் அப்படின்னு சிரித்து பேசிகிட்டு இருக்கா. ஆனால் டுவானோ அதெல்லாம் கண்டுக்காம அவனுக்கு சிஸ்டமில் கிடச்ச அந்த கோல்டன் கீயை பார்த்துட்டு இது எப்படி பார்த்தாலும் நார்மல் கீ மாதிரி தான் இருக்குது, ஒரு வேளை எல்லாம் நார்மல் கீ யூஸ் பண்ணுவோம்ல அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவோம் போல், சரி ஓகே இப்போதைக்கு இந்த கேள்விகள் எல்லாத்தையும் நான் அப்புறமா யோசிக்கலாம் அப்படின்னு அந்த பேக்கெட்டில் போட்டுட்டு, இதை பற்றி கூட நான் அந்தளவுக்கு க்யூரியஸாக இல்லை, நான் ரொம்ப க்யூரியஸாக இருக்கிறது அந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் அவரோட ஐடென்டிட்டியை எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும், ஏன்னா அவர் தான் எனக்கு இந்த எபிலிட்டியை கொடுத்தாரு. அதே நேரத்தில் அவன் யோசிக்கிறான், இந்த மாதிரி அந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் கூட சேர்ந்து இவன் கேம் விளையாடிட்டு இருந்தால அதை பற்றி யோசனை பண்ணிவிட்டு அதில் பேசின மாதிரியே பேசி காமிக்க ஏதாச்சும் பதில் வருமானு பார்த்தா ஒன்றும் வராமல் இருக்கவும் சரி ஓகே அப்போ தான் ஆன்சர் பண்ண மாட்டான் போல், நம்ம வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த கேம் லாகின் பண்ணிவிட்டு அவன்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கவும் இந்த மாதிரி அந்த சிஸ்டம்லேயோ அடுத்த கொஸ்ட் வருது, டேஞ்சரஸ் இன்விடேஷன். நீங்கள் நைட்டு வந்து உங்களை ஒருத்தவங்க இன்வைட் பண்ணுவாங்க, ஸோ இந்த கொஸ்ட்டை ப்ளீஸ் அக்செப்ட் பண்ணுங்கள், உங்களோட இடத்தையும் தேர்ந்தெடுங்க. என்னது இன்றைக்கி நைட்டா, நான் எங்கே போகணுன்னு தெரியல, எப்படி நான் போய் சேர போகிறேன்னு தெரியலன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கவும் கரெக்டாக ஆப்போசிட்டில் வந்துட்டு இருக்க ஒரு பையனும் நம்மளை டுவானை இடிச்சிட்றான். டுவான் ஏற்கனவே சண்டை போட்டு உடம்பு ஃபுல்லாக அடிபட்டு வேதனையில் இருந்துட்டு இருக்க வலிக்குதேன்னு சொல்லிட்டு அவன் பார்த்துட்டு இருக்கான். அந்த இடத்துல இடிச்சவனும் ஏய் மன்னிச்சிரு மன்னிச்சிரு, சாரி சாரி, நான் உன்னை பார்க்கல அப்படின்னு அவன் பயந்துட்டு பேசிகிட்டு இருக்கவும், ஏய் எனக்கு தெரிஞ்சு இதை நான் கேட்கணும்னு நினைக்கிறேன், இங்கே பாரு மூக்கில் ரத்தம்னா ஊற்றிட்டு இருக்கு, உனக்கு டிஷ்யூ ஏதாச்சும் வேணுமா, நான் தரட்டா? இல்லை இல்லை நான் நல்லா தான் இருக்கேன். சரி ஓகே, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஸோ பத்திரமா நடந்து போ அப்படின்னு சொல்லிட்டு டுவான் ரெஸ்ட் ரூம் ஓப்பன் பண்ணிட்டு யோசிக்கிறான். இவன் என்னப்பா என்னோட மோசமாக இருக்கான், இவன் இடிச்சதுக்கே மூக்கில் இருந்து ரத்தம் ஊற்றிட்டு இருக்கு அப்படின்னு உள்ளே போக அங்கேயோ மஞ்சள் கலரில் முடி இருக்கணும். ஏய் உன்ட்ட ஒரு விஷயம் சொல்லணும்ப்பா, அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ஏதாச்சும் கேம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கியா, உனக்கு ஏதாச்சும் நான் ஹெல்ப் பண்ணணுமா? அதனால் இல்லை, நான் பார்த்தேன் நீ எப்படி சல்லுமீனை போட்டு அடிச்சேன்னு. அப்போ தான் டுவானுக்கும் ஸ்ட்ரைக் ஆகுது. இந்த மாதிரி பாஸ்ட் லைஃப்பில் சல்லுமீன் என்னை போட்டு அடிச்சக்கப்புறம் இவனும் சல்லுமீனும் பேசிகிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி கிளப்புக்கு போகிறேன்னு. அப்போனா இந்த வாட்டி நான் சல்லுமீனை போட்டு அடிச்சிட்டு இருக்க போல இவன் ஏதோ பார்த்துருப்பான் போல. ஸோ அவனுக்காக இவன் இப்போ ரிவெஞ்ச் எடுக்க போகிறானா, இப்போ இவன் அட்டாக் பண்ண கூட இல்லை அட்டாக் பண்ண முடியாதே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கா. ஆனால் அவனும் டுவானே உன்னை பற்றி எனக்கு புரிஞ்சிச்சு, நீ லூசர் மாதிரி நடிச்சிட்டு இருக்க, ஆனால் உனக்குள்ள நிறைய டென் பவர்ஸ் இருக்குது, இதானே உன் கான்செப்ட்டு, செம்ம ஃபன்னி பாணி. நீ நைட்டு ட்ரிங்க்ஸ் பண்ண போகிறோம், அதுவும் ஆலை ஸ்கூல்லேருந்து கேர்ள்ஸ்னால் வராங்க, நீனும் ஜாயின் பண்ணிக்கிறியா? என்னடா இவன் சடனாக இப்படி கேட்குறான், அதுவும் இன்னைக்கு நைட்டா, வெயிட் பண்ணு, இதே தானே அந்த கொஸ்ட்லேயும் போட்டுருந்துச்சு, நீங்கள் நைட்டு உங்களை இன்வைட் பண்ணுவாங்கன்னு. ஸோ இந்த விஷயத்தையும் அந்த கொஸ்ட்டில் ரெஃபர் பண்ணியிருக்கு போல். எதுக்கு ஒரு வாட்டி நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஏய் மஞ்சள் கலர் மண்டை, நீ என்கிட்டயே பேசிகிட்டு இருக்க? ஆமாம் உங்ககிட்டயே தான் பேசிகிட்டு இருக்கேன், இங்கே வேறு அடிச்சிருக்காங்களா என்ன? அப்போ நான் யோசனை பண்ண மாதிரி தான் இந்த மாதிரி எல்லா கேம்லேயுமே கொஸ்ட் கொடுப்பாங்க. அந்த கொஸ்ட்டை நம்ம கிளியர் பண்ணுறது மூலியமாக நம்மளுக்கு ரிவார்டு கிடைக்கும். அந்த ரிவார்டை வச்சு அந்த கேரக்டரை நம்ம ஸ்ட்ராங்காக மாற்றலாம். இது யூனிவர்சலான உண்மை. ஸோ இந்த கொஸ்டின் அக்செப்ட் பண்ணுற மூலியமாக நானும் ஸ்ட்ராங்காக மாற முடியும். ஆனாலும் என்னால் அந்த இடத்துக்கு போக முடியாது, ஏன்னா அந்த இடத்துல நிறைய ரவுடி பசங்க இருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, ஏய் மஞ்சள் கலர் மண்டை, என்னை மன்னிச்சிடுறா, இன்றைக்கி என்னோட தாத்தாவோட நினைவு நாள், ஸோ என்னால் வர முடியாது. அப்படியே மனசுலையோ அந்த கொஸ்டில் டேஞ்சரஸ்னு போட்டிருக்கதே எனக்கு பயத்தை கொடுக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்க அவனோட மஞ்சள் கலர் மண்டையும், சரி ஓகே நீ வரலன்னு சொல்லிட்ட, அடுத்த வாட்டி என்னை கண்டிப்பாக உனக்கு சீட்டு போட்டு வைக்கிறேன், மறக்காம வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு போக அதை பார்த்துக்கிட்டே டுவான் மூச்சு இழுத்துட்டுட்டு, அப்பா நம்ம இப்போ வந்த வழியை பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே நான் மட்டும் ரெக்வஸ்ட்டை அக்செப்ட் பண்ணி அந்த ரவுடி பசங்களை கூட அடி போட்டிருந்தேன், கண்டிப்பாக இந்த நல்லதும் நடக்காது. அந்த நேரத்தில் கரெக்டாக சிஸ்டம்லையோ நீங்கள் அந்த கொஸ்ட்டை டிக்ளைன் பண்ணிட்டீங்க, ஸோ அதுக்கு பெனால்ட்டி கொடுக்கப்படுது. என்னது பெனால்ட்டியா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க இவ்வளோ ப்ளூ கலர் இந்த ஸ்க்ரீனும் ரெட் கலரில் மாறிட்டு உங்களுக்கு பெயின் ஆரம்பிக்குது. ஒரு ஆண் மகனுக்கு எங்கே வலிக்கவே கூடாதுன்னு சொல்லி வேண்டிகிட்டு இருக்காங்களோ அந்த இடத்துல பல எரும மாடுகள் குத்துற மாதிரி பெயின் கொடுத்துட்டு இருக்கவும் இந்த நேரத்தில் ரெண்டு பேர் ரெஸ்ட் ரூம்குள்ளே வராங்க. அதில் ஒருத்தனை டுவானை பார்த்துட்டு கத்துறான், இவனடா இவன் எப்படி இருக்கான்னு. டுவானோ வலிக்குது வலிக்குது அப்படின்னு சொல்லி அவன் சிஸ்டமை பார்க்கவும் அதுலையோ இன்னும் 59 மினிட்ஸ் இருக்குது. எது 59 மினிட்ஸா, தாங்க முடியாதே இப்போ இந்த கொஸ்ட்டை அக்செப்ட் பண்ணவே மாட்டேங்களான்னு சொல்லிட்டு திரும்பியும் ப்ளூ கலர் ஸ்க்ரீன் வந்துட்டு சொல்ல, இப்போ டுவானுக்கும் வேறு வழி இல்லை. அந்த மஞ்சள் கலர் மண்டை சொன்ன இடத்துல போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க. அந்த மஞ்சள் கலர் மண்டையோ, ஹே டுவான் இங்கே இருக்கேன், ஏன்னா எனக்கு முன்னாடி வந்திருக்க, ஏதோ உன் தாத்தாக்கு நினைவு நாள்லாம் சொல்லிட்டு இருந்த, அதான் என் தாத்தா இப்போ ரொம்ப பிஸியாக இருக்காரா, ஆனால் அவர் இன்னைக்கு வரல. என்னதா இப்போ நான் என்ன சொல்கிறது, அந்த சிஸ்டம் கொடுத்த பெயின் மூலியமாக என் மண்டை குழம்பே நான் இங்கே வந்துட்டேன். ஆனால் இப்போ எனக்கு ரொம்ப பயமாக இருக்கே, எதுவும் கெட்டது நடந்துடக்கூடாதுப்பா தம்பி அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இருக்க அந்த மஞ்சள் கலர் மண்டியோ, டுவானே நீ நம்ம செம்மையாக என்ஜாய் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுக்க, அதை பார்க்கவும் நம்ம தலைவன் பயத்திலேயே வராத ஃபோனை காதில் வச்சுட்டு, ஹலோ தாத்தா, என்ன நீங்கள் வரீங்களா? சீரியஸாக எனக்கு எந்த வேலையும் இல்லை, ஸோ நானே வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன், இப்போயே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் பேசிகிட்டு இருக்க. ஆனால் மஞ்சள் கலர் மண்டியோ, ஏய் இங்கே பாரு கேர்ள்ஸ்லாம் வந்துட்டாங்க. அந்த பொண்ணுங்களும் உங்களை நோக்கி வந்துட்டு இருக்க, அதில் இருக்க ஒரு ஒரு பொண்ணும், இங்கே பாரு இவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்கான், ஆமாம் அது கூட இன்னொருத்தர் வேற கூட்டிகிட்டு வந்திருக்கான் பாரு, சரி நாம எல்லாம் போயிட்டு அவங்க கூட இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம், என்ன சொல்கிற? இல்லைப்பா நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கலரில் ஜாக்கெட் போட்டிருக்க அந்த பொண்ணு சொல்ல, டுவானோ அந்த பொண்ணுங்களை பார்த்துட்டு வாயை பொளந்துட்டு இருக்கான். அப்படியே கிளப்பில் போய் உட்காந்துட்டு இருக்கவும் அப்படியே மனசுக்குள்ளேயே, நான் ஒன்றும் அந்த பொண்ணுங்களோட அழகுக்காக இங்கே உட்காந்துல்ல, இந்த மாதிரி என்னை இன்வைட் பண்ணியிருக்காங்க, நான் வேணான்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டு போகிறது தப்பில்லை, அதுக்காக தான். அதே நேரத்தில் அந்த மஞ்சள் கலர் மண்டியோ, ஏய் என் ஃப்ரெண்டோட பெரிய அண்ணன் இங்கே தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான், இது கூடவே இந்த ஏரியாவில் விளையாடிட்டு இருக்க எல்லா பசங்களும் இங்கே தான் வந்து தண்ணி அடிப்பாங்க. ஏ டுவான் நீ நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணுவியா? இல்லைப்பா இதுக்கு முன்னாடி நான் குடிச்சது இல்லையா, ஸோ எனக்கு தெரியல. என்னது குடிச்சது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு டோனார் கிளாஸில் ஊற்றிட்டு, நீ கவலைப்படாமல் என்ன வேணா ஆர்டர் பண்ண, நான் காசு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டுவானோ என்னப்பா இவன் ரொம்ப நல்ல விதமாக நடந்துட்டு இருக்கான், இந்த அட்மாஸ்பியரும் அந்தளவுக்கு மோசம் இல்லை, ஒரு வேளை இவன் உண்மையாக நல்லா தான் போல. அந்த நேரத்தில் கரெக்டாக மஞ்சள் கலர் மண்டையோ கரெக்டான டைமுக்கு என்னோட மணி பேங்க் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டோரை திறந்துட்டு உள்ளே வரவனை பார்த்துட்டு, என்ன காசு கட்டிட்டியா? நான் பே பண்ணிட்டேன், அடுத்த 2 மணி நேரத்துக்கு நீங்கள் நல்லா பண்ணலாம். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க டுவானுக்கு நல்லாவே புரியுது, இந்த பையன் தானே நம்மளை தெரியாமல் இடிச்சுட்டு போனான், என்னை எப்படி இவங்க கேம் ஷீட்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி இவனை மணி பேங்காக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவனுக்கு புரியவும் அந்த மஞ்சள் கலர் மண்டியோ, என்னது 2 மணி நேரம் தானா, இன்னும் முட்டாளாடா அப்படின்னு முறைச்சிட்டு கேட்க, அடுத்த நிமிஷம் அவனோ மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கான். நம்ம டுவானுக்கு தான் என்னடா இவன் திடீர்னு இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க. அதே நேரத்தில் அந்த மஞ்சள் கலர் மண்டியும், உங்க 2 பேருக்கும் ஏற்கனவே தெரியுமா என்ன, ஏன்னா ஒரே ஸ்கூலில் இருக்கீங்க. இல்லடா சரி ஓகே அப்போ நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன், தோ இவன் தான் டுவான், தோ இவன் தான் ஜியான். சரிடா ஜியான் உன் கிளாஸ் எடு நான் தண்ணி ஊற்றுறேன் அப்படின்னு உன் கிளாஸில் தண்ணி ஊற்றுற மாதிரி வந்துட்டு பேண்ட்டில் தண்ணி ஊற்றிட்டு, ஓ பாரு இப்போ நான் தெரியாமல் உன் பேண்ட்டில் தண்ணி ஊற்றிட்டேன், இதை நான் அப்பயே சொன்னேன் இந்த மாதிரி பிரைட்டான கலர் பேண்ட்டு போட்டு வராதுன்னு, இப்போ பாரு நீ ரெஸ்ட் ரூம் போன மாதிரி இருக்கு அப்படின்னு அவன் பேசிகிட்டு இருக்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க டுவானோ இவனும் தெரியாமல் பண்ணல, வேணும் தான் பண்ணியிருக்கான். ஆனால் அந்த பையனும் சாரி என் மேலே தான் தப்பு, நான் தெரியாமல் இந்த பேண்ட்டை போட்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு இருக்க டுவானுக்கு புரிஞ்சிச்சு இவன் ஜியானை பிலீவ் பண்ணிட்டு இருக்கான்னு. ஏ அது இல்லாமல் எனக்கு இப்போ தான் யோசனை வருது, அவன் என்னை இடிச்சக்கப்புறம் மூக்குலேருந்து ரத்தம் வந்துச்சுல, ஸோ அவன் என்னை இடிச்சனால அந்த மூக்குலேருந்து ரத்தம் வரல, அதுக்கு முன்னாடியே அந்த மஞ்சள் கலர் மண்டை அவனை போட்டு பாத்ரூமில் குமுறு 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 இருக்கான் அப்படின்னு நினச்சி பார்த்துட்டு, ச்சே இப்போ நான் இந்த ரவுடி பசங்களோட வேற இன்வால்வ் ஆயிருக்கனே அப்படின்னு மண்டையை பிடிச்சிட்டு இருக்க. இதை பார்த்துட்டு இருக்க அந்த பிளாக் ஜாக்கெட் போட்ட பொண்ணும் நம்ம டுவானை பார்த்துக்கிட்டு சரியான லூசர் அப்படின்னு மெதுவாக சொல்ல, அது பக்கத்தில் இருக்க பொண்ணுங்கெல்லாம் மஞ்சள் கலர் மண்டையை பார்த்துட்டு, ஏ வாப்பா நம்ம பாட்டு பாடலாம் அவனு யோசனை பண்ணிட்டு லைட்டாக சிரிச்சுக்கிட்டு, அப்படியா அப்போ பேலட் சாங் பாடலாம் ஒரு வாட்டி, என்ன சொல்கிறீங்க என்ன ஜியானு, நான் பாடுறேன், நீ டான்ஸ் ஆடுற, ஓகேவா? அது கேட்கவும் ஜியானோட மூஞ்சோ ஒரு மாதிரி ஆகுது. டுவானோ மனசுக்குள்ளேயே என்னது பேலட் சாங்கா, இவன் கண்டிப்பாக இவன் அசிங்கப்பட தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கா. அங்கே இருக்க ஒரு பொண்ணும், நீ என்ன கிரேசியா, அவனை போய் அந்த மாதிரி பண்ண சொல்கிற? இல்லைப்பா, அவனுக்கு உண்மையாக டான்ஸ் ஆட பிடிக்கும். ஆமாம் தானே ஜியானு பேசிக்கிட்டு டுவான் பக்கத்தில் இருக்க ஜியானுக்கு மட்டும் கேட்குற மாதிரி கிட்ட போயிட்டு, என்ன இப்படி பார்த்துட்டு இருக்க, நான் கேர்ள்ஸ் முன்னாடி என்னை கெட்டவனா காமிக்கலாம்னு சொல்லி பார்க்குறியாடா சொல்லிட்டு திரும்பியும் நல்லா மாதிரி உட்காந்துருக்கிறான். அவனும் சரி ஓகே நான் டான்ஸ் ஆடுறேன், நானா சொன்னேன்ல ஜியான் டான்ஸ் ஆடுவான்னு சொல்லிட்டு அந்த மஞ்சள் கலர் மண்டை சொல்ல, அதை கேட்டு அந்த பொண்ணுங்கெல்லாம் சிரிச்சிட்டு இருக்க. நம்ம டுவானோ மனசுக்குள்ளேயே இவன் உண்மையாக பண்ண போறானா, இன்னும் கொஞ்சம் கூட ப்ரைடு இல்லையா, சார் நான் வேறு இந்த சுச்சுவேஷனில் திரும்பி மாட்டிக்கிட்டேனே, இப்போ என்ன பண்ணுறது, என்னால் கண்டிப்பாக இதை பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் அப்படின்னு ரெஸ்ட் ரூமுக்கு போயிட்டு, இந்த மஞ்சள் கலர் மண்டை இப்போதைக்கு என்கிட்ட வம்பிழுக்காமல் இருக்கிறதுக்கு காரணமே அவள் ஏதோ நான் லூசர் மாதிரி நடிச்சிட்டு இருக்கேன், ஆனால் எனக்குள்ள நிறைய ஹிடன் பவர்ஸ் இருக்கு, ஆனால் ப்ராப்ளமே அதுதான், அது எல்லாத்தையும் சீல் பண்ணிடுச்சு இந்த சிஸ்டமே. இப்போ என்கிட்ட கரண்ட்டாக பவரும் இல்லை, ஸ்கில் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவான், கண்டுபிடிச்சிட்டா அவ்வளோதான், என் கதை முடிஞ்சு போச்சு. அந்த கிரேசியான பெனால்ட்டி மட்டும் இல்லை, நான் கண்டிப்பாக இந்த மாதிரி பிளேஸ்க்கு வந்திருக்கவே மாட்டேன். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, அந்த குவிஸ்ட்டு சொன்ன மாதிரி நான் இங்கே வந்துட்டேன், அப்போ எல்லாமே முடிஞ்சு போச்சுல, அப்போ அவன் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நான் போயிடுறேன் அப்படின்னு டோரை ஓப்பன் பண்ணிக்கிட்டு யோசிக்கிறான். ஆனால் அந்த ஜியான் ரொம்ப பாவமே, இப்போ மட்டும் நான் போயிட்டேன்னா என்ன பண்ணுவான் அவன்? அது மட்டும் இல்லாமல் அந்த மஞ்சள் கலர் மண்டை எப்படி ஜியானை ட்ரீட் பண்ணுறானோ அதே மாதிரி தான் சலுமீன் என்னை ட்ரீட் பண்ணான். இன்னும் சொல்லப்போனால் நானும் அவனும் ஒரே பொசிஷனில் தான் இருக்கும் அப்படின்னு நான் யோசனை பண்ணிட்டு வெளியே ஓடாமல் திரும்ப அந்த ரூம்குள்ளேயே வர அந்த மஞ்சள் கலர் மண்டியும், ஏய் நீ வந்துட்டியா, நான் கூட நீ வீட்டுக்கு போயிட்டேன்னு நினச்சேன், சரி வா. எங்கடா எங்கே கேர்ள்ஸா, அவங்க மேக்கப் ஃபிக்ஸ் பண்ண போயிருக்காங்க. அது இல்லை, இவனோட பேண்ட் எங்கே, இவனோட பேண்ட்டா இந்த பக்கெட்டில் போட்டு நான் வாஷ் பண்ணிகிட்டு இருக்கேன், ஏன்னா அதில் ட்ரிங்க்ஸ் பட்டுருச்சுல அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்கேன். டுவானோ எனக்கு மனசுக்குள்ள உண்மையாகவே பயமாக தான் இருக்குது. இப்போ மட்டும் நான் பாதியிலே பேக் அடித்தேன் எனக்கு பிரச்சனை வந்துடும். ஸோ இது வரைக்கும் நம்ம வந்துட்டோம், இதில் அவன் வேற நான் லூசர் மேலே அடிச்சுட்டு நிறைய டைம் பவர்ஸ் வச்சிருக்கேன்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ அந்த மாதிரி அவன் மூஞ்ச வச்சுக்கிட்டு குடுன்னு சொல்லிட்டு கையை நீட்டிகிட்டு இருக்க. அந்த நேரத்தில் கரெக்டாக பின்னாடி யாரும் நடந்து வந்துக்கிட்டே, வர வழியில் சின்னதாக பிரச்சனை வந்துருச்சா, அதெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்க நம்ம டுவானோ திரும்பி பார்க்குறான் யாருன்னு. பார்த்தாங்க ஒருத்தன் பல்காக நிற்கவும் அவனோ டுவானை பார்த்துட்டு, இவன் யாரா? அதுக்கு நம்ம மஞ்சள் கலர் மண்டியும், ஓ நீங்கள் வந்துட்டீங்களா, இவன் தான் என் ஃப்ரெண்டு. ஐ சொல்கிறா டுவானு, நான் முன்னாடியே சொன்னல என் ஃப்ரெண்டோட அண்ணன் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கானே அது இவன் தான். நம்ம டுவானோ மனசுக்குள்ளேயே, இவன் உண்மையாக ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டா, பார்க்க அட்லீஸ்ட் 10 வருஷம் எங்களோட பெரியவ மாதிரி இருக்கான், அதுவும் கேங்ஸ்டர் மாதிரி, இதில் மேலே வேற ரத்தமாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்க அந்த மஞ்சள் கலர் மண்டியோ, ஏய் ஏதோ குடுன்னு சொன்னேன், என்னது? ஐயோ இப்போ மட்டும் ஏதாச்சும் பேசினேன் அவ்வளோதான், என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது மாதிரி பார்த்துக்கிட்டே நான் மைக்கை வாங்கி பாட்டு பாடலான்னு சொல்லி கேட்டேன். ஸோ அதுதானா, நீ முன்னாடியே கேட்டிருக்கலாம்ல, நல்ல வேலை நான் தப்பிச்சேன் அப்படின்னு பார்த்துட்டு இருக்க கரெக்டாக முன்னாடி இருக்க சிஸ்டம்லையோ டேஞ்சரஸ் இன்விடேஷன் குவெஸ்ட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதற்கு தொடர்புள்ள இன்னொரு குவெஸ்ட்டை இப்போ ஆரம்பிக்க போகுது. டூவனோ பார்த்துட்டு இருக்க அந்த கொஸ்டிலையோ உங்களோட கையில் இருக்க அந்த மைக்கை வச்சு இந்த மஞ்சள் கலரோட மண்டையிலே அடிக்கணும், அதுவும் 30 நிமிஷத்துக்குள்ள. இதுக்கான ரிவார்டாக உங்களுக்கு காப்பிரைக்கு கொடுக்கப்படும். இதை பார்த்துட்டு நம்ம தலைவன் ஷாக்கில் இருக்க இதோட இந்த வீடியோவை எங்கே முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய மான்வா வீடியோஸ் போட்டிருக்கோம், அதையும் பார்த்துட்டு உங்களோட கருத்தை சொல்லுங்கள். And bye from Novel Tamilan.